முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, அவ்வளவு சுலபமாக யாராலும் என்னிடம் வாக்கு கேட்கவோ குறி கேட்கவோ முடியாது. ஆனால் இந்த அப்பன் murugan உன் நல்ல மனசுக்கும் நல்ல செய்கைகளுக்கும் செயல்களுக்கும் முயற்சிகளுக்கும் சேர்த்து உனக்கு வாக்கு கொடுப்பதற்காக வந்திருக்கேன். இப்போது நான் சொல்கிறத கேட்டீனா அப்புறம் என் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உனக்கு கிடைச்சு சகல செல்வங்களும் சௌந்தரியங்களும் ஐஸ்வர்யங்களும் கூட உன் வாழ்வில் வந்து சேர்ந்துடும் என் செல்வமே. பேசவும் முடியாம பேசாம இருக்கவும் முடியாம நீ ஒவ்வொரு நாளும் சில பேரிடம் பேசுவதை தவிர்த்து விட்டு மனசுக்குள்ளேயே கஷ்டத்தை வச்சுக்கிட்டு உருகுவதும் மருகுவதும் எனக்கு நல்லா தெரியும். நீ பெருசாக யாருக்கிட்டையும் எதுக்கும் எதிர்பார்த்து போனதும் கிடையாது. யாராவது ஏதாவது தருவாங்க, நமக்கு உதவி செய்வாங்கன்னு ஆசைப்படுறதும் கிடையாது. எப்போதும் எல்லாரிடமும் அன்போடும் அக்கறையோடும் நீ நடந்துக்கிட்டாலும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட சில பேர் நீ காரியவாதியாக காரணத்தோடு தான் சுற்றி சுற்றி வர்றேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் எதிர்பார்ப்பு தவறு என்பதை நான் அவர்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ நிம்மதியாக வாழும்படியும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழும்படியும் நோய் நொடி இல்லாத நல்ல வாழ்க்கையை உனக்கு தரப்போகிறேன். ஓடி ஓடி சம்பாதிச்சு காசு சேர்த்து சொந்த வீடு வாங்கி ஆடம்பரமாக அதில் பொருட்களை சேர்த்து வாழ்வது தான் நல்ல வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அதுவல்ல என்பதை உன் மூலமாக இந்த உலகத்துக்கு காட்ட போகிறேன். எப்போதும் கிடைப்பதை வச்சு மனநிறைவோடு திருப்தியோடு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ பழகு. நீ எங்கே இருக்கணுன்றதை வேணும்னா உன்னுடைய விதி முடிவு செஞ்சுருக்கலாம். ஆனால் எப்படி இருக்கணுன்றத நீ தான் முடிவு செய்யணும். உன் வாழ்க்கையில் எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக, நல்வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக, உன்னை சுற்றி நாலு நல்ல மனிதர்களை வைத்துக்கொள்ளும் பிள்ளையாக இருந்துவிடு. மற்றவங்களுக்கு வலிக்கும் வேதனைப்படுவாங்கன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கு யாருக்கும் நேரம் இல்லை. நீ எப்போதும் யாரிடமாவது ஏதாவது பேசணும் சொல்லணும்னா அவங்க மனசு கஷ்டப்படாத அளவுக்கு, அவர்கள் வலியையும் வேதனையும் உணராத அளவுக்கு அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் பேசி பழகு. உன்னை எதிர்த்துக்கிட்டு உன்ட சண்டை போடுறவங்கெல்லாம் நிஜமாவே உனக்கு எதிரிகளும் அல்ல. உன் கூட இருந்தே உன்கிட்ட சிரித்து சிரித்து தினமும் பேசுகிறவங்க உனக்கு நல்ல உறவுகளும் அல்ல. காலமும் சூழ்நிலையும் மாறத்தான் போகுது. யார் யார் எப்படிப்பட்டவங்கன்றது உனக்கு தெரியதான் போகுது. எந்த உறவும் தேவையில்லைன்னு நீ ஒதுங்க காரணம் கோபமோ வெறுப்போ கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் ஏற்கும் மனதிட சக்தி இல்லாமல் நீ இந்த அளவுக்கு வருந்தி புலம்புகிறாய். இப்போதே உன் வாழ்வில் நீ கடந்து வந்த பாதைகள் அனைத்தையும் வசந்த காலமாக ஆக்கி கொடுக்கிறேன். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாள் விடியலும் உனக்கான விடியல் காலமாக இருக்கும் என் செல்வமே.
சில பேரை உனக்கு பிடிக்கலன்றதுக்காக ஒரே அடியாக உன்னால் வெறுத்து ஒதுக்கவும் முடியலை. சில பேரை உனக்கு பிடிக்குன்றதுக்காக அவங்க கூட போய் பேசி பழகி நெருங்கவும் முடியலை. சில பேர் உன் வாழ்க்கையில் வழிப்போக்கர்களாக வந்து போய்கிட்டே இருக்காங்க. இப்படி நீ எதிர்பார்ப்பது எல்லாமே உன் வாழ்க்கையில் எதிர்மாறாக நேருக்கு எதிராக இருக்குதேன்னு நினச்சி வருத்தப்படாத. சில விஷயங்களை இப்போதைக்கு நீ நினச்சதற்கு மாறாக நான் நடத்தினாலும் கூட கூடிய சீக்கிரம் அது எல்லாமே உனக்கு சாதகமாக மாறும். கேட்டதையெல்லாம் கேட்டவனே கொடுத்துட்டா அலட்சியம் வந்துருன்றதுனால தான் சில விஷயங்களை கொடுக்காம உன்னை காக்க வச்சிருக்கேன். கண்டிப்பாக அது அனைத்தையும் நல்ல முறையில் உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன். நீ ஒருபோதும் வருந்தாதே. உனக்கு எப்போ என்ன தேவை, எதை எப்போ கொடுக்கணும்னு அனைத்தும் இந்த அப்பன் murugan நான் அறிவேன். பிடிச்சவங்களை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக உனக்கு பிடிச்ச அனைத்தையும் இழந்துவிட்டு அவர்களுக்காக நீ வாழ்ந்து வருவது எனக்கு மட்டும்தான் தெரியும் என் செல்வமே. எப்பவுமே வாழ்க்கையில் உனக்கு நல்லதை சொல்லித்தர்றவங்கள விட கெட்டதை சொல்லித்தர்றவங்க யாருன்னு பார்த்தீன்னா அவங்க நல்லவங்களா நீ நம்பினவங்களா தான் இருப்பாங்க. உண்மை அதுதானே. யாரை முழுசாக நம்பினியோ, யார் நல்லவங்க நினச்சியோ அவர்களுடைய சொல்லும் செயலும் வார்த்தைகளும் எவ்வளவு மோசமான வாழ்க்கையை வாழ்கிறாங்க, எவ்வளவு கெட்டவங்க, எப்படிலாம் வாழக்கூடாதுன்றதை உனக்கு புரிய வைக்கும். நீ நினச்சது போல உன் நிழலே இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரே நேரத்தில் விழுகாது. அப்படி இருக்கும்போது மற்றவங்க மட்டும் எப்படி உனக்கு உண்மையானவங்களா சரியானவங்களா இருப்பாங்கன்னு நீ எதிர்பார்க்கிற? யார் எப்படி இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள். எதுவுமே அன்போ பாசமோ நட்போ பழக்கமோ ஒரு அளவோடு இருந்தால் நீ எங்கும் அவமானப்பட தேவையில்லை. பழகிய முதல் நாள் அன்று மற்றவங்க உனக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தையும் பாசத்தையும் வாழ்நாள் முழுவதும் கடைசி வரை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நீ முயற்சி செய். யார்கிட்ட பேசினாலும் பழகுனாலும் முதல் நாள் எப்படி அவங்கக்கிட்ட அன்பா பாசமாக நல்ல கனிவான வார்த்தைகளை பேசினியோ அதே போல் எப்போதும் அவர்களிடம் ஒரே மாதிரி இருக்க பழகு. தேவைக்கேற்ப நீ மாறும் பழக்கத்தை வச்சுக்காதே. தேவைக்கேற்ப மாறும் மனசு உள்ளவர்கள் இருதலை கொல்லிய எறும்பாக கடைசியில் கஷ்டப்பட நேரும். ஏன்னா அடுத்தவங்களுக்காக எத்தனை காலத்துக்கு நடிக்க முடியும்? அடுத்தவங்களுக்கு பிடிச்சது போல எத்தனை காலத்துக்கு பேச முடியும்? ஒரு கட்டத்தில் அதுவே அவங்களுக்கு பிரச்சனையாகிவிடும். அதனால தான் நீ எப்போதும் நீயாக உண்மையை பேசக்கூடிய பிள்ளையாக இரு. எல்லாத்தையும் மன்னிக்கவும் மறக்கவும் இந்த அப்பன் murugan நான் இருக்கேன்னு சொல்கிறேன். உன் வலியையும் வேதனையும் எனக்கு நல்லா புரிய வச்சுட்ட. அதை மற்றவங்க கிட்ட போய் சொல்லி புரிய வைக்கணும்னு முயற்சி செய்யாதே. யாருக்கும் எதை புரிய வைப்பதை காட்டிலும் அதை விட்டு கொஞ்சம் விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது. நீ தனித்து நின்றாலும் கூட கடிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை முள் போல கூர்மையாக இருந்துவிடு. முள்ளு கூர்மையாக இருக்கும்போது அதை ஏறி மிதிக்க நினைப்பவனும் ஒடுக்க நினைப்பவனும் கூட தயங்கி யோசிப்பார்கள் அல்லவா?
அதனால தான் நீ எப்போதும் யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்ட. யாராவது மிதிச்சா முள்ளு மாதிரி குத்திடுவேன்றத அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய விதத்தில் நடந்து கொள்னு சொல்கிறேன். எப்போதுமே பசி இருக்கும்போது சாப்பாடு கிடைச்சா நல்லாயிருக்கும். பசி போன பிறகு கிடைக்கும் உணவும் மனசு வெறுத்த பிறகு கிடைக்கும் அன்பும் பயன் இல்லாதது. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம நீ எப்போதும் யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் எதிர்பார்ப்பதை கொடுக்கக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. நீ நேசிச்ச அனைத்தையும் உன் வாழ்வில் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாரா இருக்கேன். உன்னை பொய்யாய் நேசிச்ச மனிதர்கள் தான் சுலபமாக வெகு சீக்கிரமாக உன்னை விட்டு விலகி போயிடுவாங்க. உண்மையாக யார் உன்னை நேசித்தாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகி போக மாட்டாங்க என் செல்வமே. நீ தான் ஒரு சில மனிதர்களோட பழகிட்டு அவங்கள்ட்ட சேரவும் முடியாமல் அவங்கள விட்டு விலகவும் முடியாமல் நட்பை இழந்துட்டோம், உறவுகளை இழந்துட்டோம்னு நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தான் இந்த உலகத்தில் நான் எல்லா சொந்தங்களையும் படைத்தேன். ஆனால் இன்னைக்கு மனிதர்களுடைய மனசில் மகிழ்ச்சி கெடுவதற்கு காரணமாகவே இந்த சொந்த பந்தங்களாக இருப்பதை பார்க்கும்போது எனக்கே என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. சில உறவுகளோடு நீ பழகி பேசி நட்பு வச்சு தவிப்பதை காட்டிலும் அழகாக சாமர்த்தியமாக அவர்களை விட்டு தவிர்த்து விடுவதே நல்லது. நல்லவங்களை சேர்த்து வச்சுக்கோ, கெட்டவங்களை தவிர்த்தினா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். தானாக தவறை உணராத எவரையும் உன்னால் திருத்தி விட முடியாது. நீ எதையாவது யார்கிட்டையாவது சொல்லி அவங்க சொல்லியும் திருந்தலைன்னா அவங்க பட்டு திருந்தட்டும்னு அப்படியே விட்டுடணும். ஏன்னா நீயும் யாரிடமும் எந்த விதத்திலும் அவமானப்படக்கூடாதுன்னு நான் நினைப்பேன் அல்லவா? உன்னை விட்டு விலகி போன உறவுகள் மீண்டும் உன்னை தேடி வரும்படி செய்ய போகிறேன். ஏன்னா அவங்க நீ இருந்த இடத்துல வேறு யாரை வச்சாலும் சமாதானம் ஆகாம உன்னையும் மறக்க முடியாமல் உன்னை தேடி வரதான் போகிறாங்க. கடமைக்கு தான் இங்கே முக்கியம்னு, கடமை தான் முக்கியம், வேலை தான் முக்கியம்னு பல பேர் வாய்க்கிலேயே பேசினாலும் எல்லாரும் பணம் தான் முக்கியம், காசு தான் முக்கியம்னு நினைக்கக்கூடியவர்களாகவே இருக்காங்க. அது வரைக்கும் நீ பேசுவதை விட அமைதியாக இருப்பதே நல்லது. மௌனம் சிறந்தது. ஆனால் பேசுறதுல அர்த்தமே இல்லை, புரிஞ்சுக்கவே மாட்டாங்கன்ற போது பிரிவுதானே சிறந்ததாக இருக்கும். நல்ல குணம் கொண்ட என் அன்பு பிள்ளையான நீ யாரையும் தாழ்த்தி விமர்சித்தது கிடையாது. தரம் கெட்ட ஒருவருக்கு நீ நல்லவனாக தெரிவதும் இல்லை. எப்போதும் அவங்க அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படிதான் மற்றவங்கள நினைப்பாங்க. அவங்க நல்லவங்களா இருந்தா மற்றவங்களையும் நல்லவங்கன்னு சொல்லுவாங்க. உன் கூட பேசுகிற, உன் கூட பழகுற நபர்கள் கெட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் கூட பழகுற உன்னையும் அப்படி சுயநலவாதியாகத்தானே நினைப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் நீ எதையும் கண்டுகொள்ளாதே. உண்மையான அன்பு கிடைப்பதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனால் அப்படி உண்மையான அன்பு கிடைச்சதுன்னா சின்ன சின்ன காரணங்களுக்காக அவர்களை இழந்து விடாதே. அப்புறம் நீ தனியாக தவிக்கும்போது உனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இருக்க மாட்டார்கள் அல்லவா?
வாழ்க்கையில் உனக்குன்னு பெருசாக எந்த ஆசையும் கனவும் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். நிம்மதியாக இருந்தாலே போதும்னு நினைக்கிற அளவுக்கு உன் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்த உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணுன்ற நோக்கத்தோடு தான் உன் அப்பன் murugan ஓடி வந்திருக்கேன். நீ நல்லா உயரணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு நினைக்கும் போது இப்போ உனக்கு உதவி செய்ய ஒருத்தர் கூட கை கொடுக்க வரமாட்டாங்களேன்னு யோசிக்காத. நீ தனித்து நின்று போராடுவதே கூட கண்டிப்பாக உனக்கு வெற்றியை கொடுக்கும். எப்பவுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில விட்டு கொடுப்பதும் மனிதரும் ரெண்டு முக்கியமான ஆதாரங்கள். அதுதான் வாழ்க்கையின் போராட்டமும் கூட. ஏன்னா முன்னெல்லாம் நான் விட்டு கொடுத்து போறேன்னு முதல்ல இறங்கி வருவாங்க எல்லாரும். இப்போ யார் விட்டு கொடுக்கறது, யார் முதல்ல மன்னிக்கிறதுன்றதே வாக்குவாதத்துக்குரிய விஷயமாக மாறிவிட்டதல்லவா? நீ யாரை வேணாலும் நேசி, யார் மீது வேண்டாலும் அன்பு செலுத்து. ஆனால் அவங்க இல்லாட்டி உன் வாழ்க்கையே இல்லைன்ற முடிவுக்கு மட்டும் வரக்கூடிய கோழையாக நீ இருக்காதே. எல்லா மனிதர்களும் மாறக்கூடியவர்கள், எல்லாருடைய மனசும் மாறும். இன்னைக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்க நாளைக்கே உன்னை பிடிக்கலன்னு சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கணும். மனிதர்கள் மாறிட்டாங்கன்னு நினைக்கிறதுக்காக அதையே நினச்சி நினச்சி வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பணம் வச்சிருக்கவன்லாம் பணக்காரன் இல்லை. படுத்தவனை யார் ஒருத்தன் தன்னை மறந்து தூங்குறானோ அவன்தான் உண்மையிலேயே பணக்காரன். அப்படிப்பட்ட நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தான் இந்த அப்பன் murugan உனக்கு கொடுக்க போறேன். காரணமின்றி உன்னிடம் பேசாமல் விலகியவர்களிடம் போய் ஏன் இப்படி பேசாம போறீங்கன்னு காரணம் கேட்காதே. ஏன்னா ஒருத்தர் உன்னை விட்டு வேணான்னு போகும்போது நீ அவர்களை கெஞ்சி போய் பின்னால போறீனா அது உனக்கு நீயே அவமானத்தை தேடிக்கொள்வதற்கும் உன்னை தாழ்வாக நினைப்பதற்கும் சமம் அல்லவா? யார் உன்னை விட்டு விலகி போனாலும் கண்டுக்காம நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. என்னைக்கோ நீ பேசின ஏதோ சில வார்த்தைகளையும் என்னைக்கோ நீ செஞ்ச ஏதோ அறியாமல் செய்த தவறுகளையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்போது உன்னை கஷ்டப்படுத்தும் மனிதர்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். எப்போதும் எல்லா மனிதராலும் தேடப்படும் ஒரு விஷயமாக நிம்மதி இருக்கும். எங்கே கிடைக்கும், எப்போ கிடைக்கும், யாரால கிடைக்கும்னு நிம்மதியை வெளியில் தேடும் மனிதர்களுக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். நிம்மதிங்கிறது வெளியில் தேடக்கூடிய பொருள் அல்ல. உங்கள் மனசுலேருந்து நீங்கள் தான் நிம்மதியை உருவாக்கணும். உனக்கு தேவையான அனைத்தையும் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் தேவையில்லாமல் நிம்மதியற்று கவலைப்படுகிறாய்? உன்னை விட்டு பிரிஞ்சு போனவங்களை மறுபடியும் பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு கோபத்தோடு இருக்கும் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்ய இந்த அப்பன் murugan இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. யாருக்கிட்டையாவது சண்டை போட்டினா மறுபடியும் அவர்கள் மனசையும் அவங்க முகத்தையும் பார்க்குற அளவுக்கு உனக்கு தைரியம் இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியும். உன்னுடைய இந்த வாழ்க்கை உனக்கு எவ்வளவு கஷ்டங்களையும் வலியையும் வேதனைகளையும் கொடுத்தாலும் கூட நீ அமைதியாக இருக்கணுமே தவிர புலம்பி அழுகக்கூடாது.
ஏன்னா உன்னால் வேணும்னா வருத்தத்தை தாங்க முடியாமல் நீ புலம்பி அழுகலாம், அது உன்னுடைய உணர்வின் வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்களுக்கு நீ அழுகிறதும் வருத்தப்படுறதும் வெறும் பொழுதுபோக்காக மட்டுமே இருக்கும். காலில் முள் குத்திருச்சுன்னா உடனே முல்லை குறை சொல்லாமல் உன் பாதையை மாற்று. கண்டிப்பாக உன் வாழ்க்கை பாதை தெளிவாகும். உனக்கானது அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி உன் அப்பன் murugan செய்ய போகிறேன். உன்னை தடுக்கவோ வெறுக்கவோ இங்கு யாருக்கும் தகுதி இல்லை. நீ எதை ஆசைப்பட்டாலும் அதை அழகாக உன் கைகளில் நானே வந்து ஒப்படைப்பேன். உன்னுடைய தீராத ஆசையும் பணம்தான், தீர்க்க முடியாத நோயும் பணம்தான். அந்த பணத்தை உன் கைகளில் கொடுக்க வேண்டியது, உனக்காக நீ ஆசைப்பட்ட விஷயங்களை செஞ்சு தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு தான் என் செல்வமே. மனிதன்கிறது ஒரு நான் சாதாரண இந்த உலகத்தை சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக நான் படைச்ச படைப்பு. ஆனால் இந்த மனிதர்கள் இப்போது அவர்களை விட மிக பெரியதாக உயர்வாக நினைக்கும் பணத்தை தேடியே ஓடக்கூடியவர்களாக இருக்கீங்க. என் அன்பு பிள்ளையே, அன்பு பாசம் இதெல்லாம் மறந்துட வேணாம். உன்னை தவிர நீ அனைத்தையும் மறக்கும் அளவுக்கு இந்த உலகத்தில் பணம் பெருசாக உன் கண்களுக்கு பட்டுச்சுன்னா முதல்ல அந்த சிந்தனையிலிருந்து வெளிவந்து விடு. இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் காசு பணத்தை தேடி ஓடலாம். ஆனால் யாருக்கு எப்போ எவ்வளவு காசு கிடைக்கணும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்றத இந்த அப்பன் murugan நான் தானே தீர்மானிக்கிறேன். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் இடம் இருக்குது. வரலாறுல அவன் பேர் பதிக்கப்படும். இவங்க இத்தனை இதில் ஜெயிச்சாங்க, இத்தனை முறை தோற்றார்கள்னு. ஆனால் சும்மா உட்காந்து குறை சொன்னவனுக்கும் வேடிக்கை பார்த்தவனுக்கும் வரலாற்று வாழ்க்கை புத்தகத்தில் இடம் கிடையாது. நீ சும்மாவே வேடிக்கை பார்க்காம உன்னால் முடிஞ்ச முயற்சிகளை செஞ்சு உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல பணத்தையும் நல்ல நிலைமையையும் சம்பாதிக்க பழகு. அடுத்தவங்களுடைய அன்புக்காக ஏங்கி பிச்சை எடுப்பது மிக கொடூரமான விஷயம். நீ யாரிடம் அன்பை எதிர்பார்க்கிறாயோ அவர்கள் பெரும்பாலும் உன்னை காயப்படுத்துகிறவங்களா கஷ்டப்படுத்துகிறவங்களா தான் இருப்பாங்க. நீ யாரையும் முழுமையாக நம்பி போக வேண்டாம். எந்த மனிதரின் அன்பையும் கூட நீ முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உனக்கு எது சரி, உனக்கு எது நல்லதுன்றத இந்த அப்பன் murugan நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன். இனி வரும் காலம் உனக்கான வசந்த காலமாக இருக்கும் என் செல்வமே.